துபாயிலிருந்து இலங்கை வழியாக இந்தியா வர இருந்த முன்னூறு பேர் கொழும்பு விமான நிலையத்தில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். டிட்வா புயல் காரணமாக சென்னைக்கு விமானங்கள் இயக்கப்படாததால் மூன்று நாட்களாக பயணிகள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். உணவு உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் எதுவும் இல்லாத நிலையில் நூற்றி ஐம்பது தமிழர்கள் உட்பட முன்னூறு பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இலங்கை கொழும்பில் பயணிகள் அங்கு சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்ற அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விமான நிலைய ஊழியர்களிடம் அவர்கள் வாக்குவாதத்திலும் ஈடுபட்டிருக்கிறார்கள். டிட்வா புயல் காரணமாக இலங்கையின் பல்வேறு பகுதிகள் கனமழையால் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. இலங்கையின் இருபது மாவட்டங்கள் மிக அதிகமான கனமழையை சந்தித்திருக்கக்கூடிய சூழலில் துபாயிலிருந்து இலங்கை வழியாக இந்தியா வர இருந்த முன்னூறு பேர் கொழும்பு விமான நிலையத்தில் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். டிட்வா புயலின் காரணமாக சென்னைக்கு விமானங்கள் இயக்கப்படாத காரணத்தினால் மூன்று நாட்களாக பயணிகள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நமது தொலைபேசி இணைப்பில் கொழும்பிலிருந்து விமான நிலையத்தில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பயணி இணைப்பில் இருக்கிறார், பேசலாம். மகேஸ்வரி, வணக்கம். இணைப்பில் இருக்கிறீங்க. அங்க மிகப்பெரிய ஒரு துயரத்தை நீங்க இருக்கிறத பார்க்க முடிகிறது. மூன்று நாட்களாக விமானம் இல்லாமல், உணவு உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இல்லாமல் தவித்துக் கொண்டிருப்பதாக நமது செய்திகள் கூறுகின்றன. என்ன நிலவரம் அங்கே தற்போது?
ஆஹ் வணக்கம் மேடம். என்னோட பேர் வந்து மகேஸ்வரி, தஞ்சாவூர் மாவட்டம். ஆஹ் இங்க நிக்கிறது பாத்தீங்கன்னா நம்ம வந்து எல்லாரும் வந்து வந்தது வந்து குவைத்துல இருந்து வந்தோம். இந்த ஏர்போர்ட்ல வந்து மூணு நாள் ஆச்சு. குவைத்துல கிளம்புனது வந்து நாங்க வந்து ஆஹ் முந்தா நேத்து நைட்டு கிளம்புனோம். எங்களுக்கு வந்து நைட்டு வந்து பத்து இருபத்தஞ்சுக்கு ஃபிளைட்டு, நைட் பத்து இருபத்தஞ்சுக்கு ஏர்போர்ட்க்கு எல்லாரும் ஆறு மணிக்கெல்லாம் வந்துட்டோம். அந்த பத்து இருபத்தஞ்சுக்கு ஃபிளைட் வந்து இமிகிரேஷன் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க வந்து அது வந்து ரீஷெடியூல் பண்ணிருக்கோம், அது வந்து வெதர் கண்டிஷன் சரியில்லை அப்படின்றதுனால ரீஷெடியூல் பண்ணிருக்கோம் அப்படின்றது எங்களோட இமிகிரேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சொன்னாங்க. ஆஹ் இப்ப சொன்னது பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து அவங்க பத்து இருபத்தஞ்சு ஃபிளைட் வந்து நைட்டு பன்னெண்டு அஞ்சுக்கு அப்படின்னு சொன்னாங்க.
මෙම නිවේදනය ෆ්ලයි ඩුබායි වාසයේ A Z පහයි හතයි නවය ගුවන් டுபாய் සිට කොළඹ ගුවන් මඩලේ වෙත කරුණාකර ඔබගේ පණිවිඩය ගමන් කල කල අනුව පරිණාම
ஆனா பன்னெண்டு அஞ்சு ஃபிளைட் வந்து பாத்தீங்கன்னா நைட்டு ஒன்னு அஞ்சுக்கு தான் எடுத்தாங்க. அதுவும் ரொம்ப டிலேவா தான் எடுத்தாங்க. ஸோ அந்த டைமும் வந்து எந்த ஏர்போர்ட்ல இருக்கிற இருக்கிற டைம்ல எந்த ஒரு ஃபெசிலிட்டி பேசிக் தண்ணி அதெல்லாம் எதுவுமே கொடுக்கல.
ෆ්ලයි ඩුබායි විමාන සේවයෙන් එක සෙඩ් අයිතු ඒ නම්බරයේ විමානයෙන් டுபாயிலிருந்து வந்த விமான பயணிகளுக்கான அறிவித்தல்.
அப்புறம் அங்க இருந்து நாங்க கிளம்புனதுக்கு அப்புறம் நார்மலா வந்து ஆஹ் குவைத்துல இருந்து கிளம்புற ஃபிளைட் வந்து நம்ம வந்து ரீச் ஆகுறது வந்து கொழும்புல வந்து ரீச் ஆகணும், கொழும்பு Sri Lanka airport.
தயவு செய்து உங்கள் பயணப் பொருட்களை மூன்றாம் இலக்கம் பெல்ட்டில் பெற்றுக் கொள்ளுங்கள். This announcement is for all embarking passengers on Fly Dubai A Z five seven nine from Dubai.
ஆனா வந்து Colombo Sri Lanka ஏர்போர்ட்டுக்கு வராம Colombo Sri Sri Lanka ஏர்போர்ட்ல வந்து லேண்ட் பண்ண try பண்ணாங்க.
Please collect your baggage from gate number three.
ஆனா வந்து ரொம்ப மழையா ரொம்ப புயலா இருந்ததுனால அவர் வந்து மறுபடியும் பிளைட்டை வந்து லேண்ட் பண்ண முடியாம அவர் எடுத்துட்டு பக்கத்துல இருக்கிற வேற ஒரு ஏர்போர்ட் ஸ்ரீலங்கால மட்லா அப்படின்ற ஒரு ஏர்போர்ட்ல வந்து நிறுத்தினாங்க. அந்த ஏர்போர்ட் பாத்தீங்கன்னா இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுல வந்து எந்த எந்த ஒரு எந்த ஒரு ஃபெசிலிட்டியுமே கிடையாது, எந்த ஒரு பேசிக் எதுவுமே அங்க வந்து இல்லை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அங்க வந்து எங்களோட பிளைட் வந்து ரீச் ஆனது வந்து ஒரு ஏழு ஏழரை அந்த டைமுக்கு காலையில வந்து ரீச் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து அவங்க சொன்னாங்க கொஞ்ச நேரம் கிளைமேட் சரியானதுக்கு அப்புறம் நம்ம மறுபடியும் போயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. சோ எங்களோட சேஃப்டி முக்கியம், பாதுகாப்பு முக்கியன்றதுனால நாங்களும் அவங்க சொன்னதை கேட்டுட்டு எல்லாரும் இருந்தோம். அப்புறம் பாத்தீங்கன்னா நாங்க வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தோம். அவங்க எங்களுக்கு எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கூட எங்களோட பிளைட்ல வந்து அவங்க சொல்லல, இவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்றது எதுவுமே சொல்லல.
Paying passengers Vijay Kumar Karunakaran, Andrews John, Samuel, Sunit Akmanan and Nilanthi Tanuja.
நாங்களும் வெயிட் பண்ணிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு லெவலுக்கு மேல வந்து எங்களால வெயிட் பண்ண முடியல. ஏன்னா இங்க வந்து நிறைய வந்து sugar patient இருந்தாங்க, ஒரு சிலர் ரொம்ப மயக்கமாயிட்டாங்க,
Last passengers on Sri Lankan Airlines U L three zero six to Singapore.
ரொம்ப மயக்கமாயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து குழந்தை, ஒரு மாச குழந்தை, அது மாதிரி லிஸ்ட் வந்து ஒரு ஆறு ஏழு பேர் இருந்தாங்க.
Please board the aircraft through gate number R three.
நீங்க இந்த பேசஞ்சர் வந்து யாராரு டிராவல் பண்ணாங்க அந்த லிஸ்ட் எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும், நிறைய வயசானவங்க இந்த டூரிஸ்ட் விசால வந்து போயிட்டு வந்திருந்தாங்க. சோ அந்த மாதிரி வந்து அந்த பேரண்ட்ஸ் அவங்களுக்கு வந்து ஆக்சுவலா சோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு பேசிக்குமே எதுவுமே தெரியாது. அவங்க அவங்களோட பசங்க வந்து குவைத்துல இருந்து ஏத்தி விட்டாங்க, பிளைட் இப்படி கனெக்டிங்ல வருது, இந்தியா வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வேற எதுவுமே தெரியாது. சோ அந்த மாதிரி யாரும் வந்து எல்லாரும் மாட்டிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நாங்க ரெக்வெஸ்ட் பண்ணி இந்த ஃபீடிங் பண்ற குழந்தை எல்லாமே ரொம்ப கத்த ஆரம்பிச்சதுனால அட்லீஸ்ட் அவங்களுக்கு பால் கொடுங்க, ஏதாவது காஃபி கொடுங்க, அப்பதான் அந்த குழந்தைக்கு பால் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ சொன்னோம். அவங்க பால் பவுடர் இல்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. சோ எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போனதுக்கு அப்புறம் நாங்க ரொம்ப ரெக்வெஸ்ட் பண்ணோம். அப்புறம் அவங்களுக்கு எங்களுக்கும் ஒரு வாக்குவாதம் மாதிரி ஆனதுனால அவங்க எல்லாருமே வந்து அந்த ஸ்டாப் வந்து போயிட்டாங்க. போனதுக்கு அப்புறம் வந்து இருக்கிற மில்க் பவுடர் அங்க
அழுகின்ற குழந்தைக்கு கூட பால் இல்லாத ஒரு சூழலில் அங்கே பயணிகள் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். விமான நிலைய ஊழியர்களும் செய்வதறியாது தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இலங்கையில் கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக கனமழை கொட்டி தீர்த்துக் கொண்டிருக்கிறது. இருபது மாவட்டங்களில் இலங்கையில் கனமழை கொட்டி தீர்த்திருக்கக்கூடிய சூழலில் அங்கு பேரிடர் அவசர நிலை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் சென்னைக்கு இயக்கப்படக்கூடிய விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கும் காரணத்தினால் துபாயிலிருந்து இலங்கை வழியாக இந்தியா வர இருந்த முன்னூறு பேர் கொழும்பில் விமான நிலையத்தில் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மகேஸ்வரி, குழந்தைக்கு கூட பால் இல்லை என்கின்ற ஒரு மிக துயரமான ஒரு செய்தியை நீங்க பகிர்ந்துகிட்டீங்க. அங்க இருக்கக்கூடிய விமான நிலைய அதிகாரிகள் என்ன சொல்றாங்க? இலங்கை அரசை தொடர்பு கொள்ள முடிந்ததா அல்லது தமிழக அரசை தொடர்பு கொள்ள முடிந்ததா? ஏதாவது உதவிக்கு அவர்கள் செய்வதற்கான தகவலை உங்கள்கிட்ட பகிர்ந்திருக்கிறாங்களா?
இல்லாம வேனு அந்த மாதிரிலாம் அரேஞ்ச் பண்ணாங்க. ஸோ அதுலதான் வந்து வந்தோம். கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் டிராவல் பண்ணி வந்தோம். அஞ்சு மணி நேரம் டிராவல் பண்றப்ப அவங்க வந்து எங்களுக்கு வந்து ஒரு தண்ணியோ ஒரு சாப்பாடோ எதுவுமே கொடுக்கல. வர வழியில எந்த ஒரு சாப்பாடு கடையுமே இல்ல. அப்படி ஒரு சாப்பாடு கடை பார்த்து நிறுத்தணும். அங்க எங்கள்கிட்ட இருக்கிறது வந்து இந்தியன் மணியும் குவைத் மணியும் தான். அது ரெண்டுமே அங்க எடுக்க மாட்டேன்ட்டாங்க. கார்டு இருக்கிறவங்க கார்டும் அங்க செல்லாதுன்ட்டாங்க. ஸோ நேற்று யாருமே சாப்பிடல. அதுக்கப்புறம் வந்து இந்த ஏர்போர்ட் வந்து ரீச் ஆனோம். இந்த ஏர்போர்ட்டுக்கு ரீச் ஆனதுக்கு அப்புறம் சரி எல்லாமே நம்ம முடிஞ்சு இனி ஊர் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆனா வந்துட்டு இங்க வந்து செக்இன் பண்ணி எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் இங்கேயும் வந்து பிளைட் வந்து டிலே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அனௌன்ஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. நிறைய வீடியோஸ் ஃப்ரம் the பிகினிங்ல இருந்து என்னென்ன நடந்துச்சு அப்படின்றது எல்லாமே வீடியோஸ் இருக்கு. வேணும்னா அதுவும் நாங்க அனுப்பி கொடுத்துருக்கோம். ஸோ அதையும் நீங்க பாருங்க. ஸோ இங்க வந்து நிறைய பேர் வந்து தவிச்சிட்டு இருக்காங்க. இப்ப வரைக்கும் வந்து இந்த ஏர்போர்ட்ல நிறைய வந்து சீனியர் ஆபீசரு எல்லாருமே வந்து பார்த்தாங்க. அதோட வீடியோஸும் இருக்கு. அவங்க என்ன பேசியிருக்காங்க, நாங்க என்ன பேசியிருக்கோம் அப்படின்றத பத்தி எல்லாமே இருக்கு. நீங்க எல்லாமே பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா இங்க நிறைய பேர் இப்ப வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்ப இங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்பயும் எங்களுக்கான பிளைட் வந்து அரேஞ்ச் பண்ணது வந்து மறுபடியும் இப்ப கேன்சல் பண்ணிருக்காங்க. ரீசன் வந்து வெதர் கண்டிஷன் அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் இப்ப நியூஸ் பார்த்தோம், சென்னையிலயும் வந்து ப்ராப்ளமா தான் இருக்கு. நாங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறோம், ஓகே நாங்க இங்கேயும் வந்து போக முடியாது, அங்கேயும் வர முடியாது அப்படின்றப்ப எங்களுக்கு வந்து அடிப்படையானது உணவு, தண்ணி, தங்குற இடம், இது மட்டும் அரேஞ்ச் பண்ணி கொடுங்க. சோ தாய்மார்கள் வந்து பாத்தீங்கன்னா குழந்தைக்கு வந்து ஃபீட் பண்ண முடியல, அதுக்கான ஒரு ஃபெசிலிட்டி கூட அவங்களுக்கு இல்ல. சோ அதை பாருங்க. அதுக்கப்புறம் இங்க நாங்க பேசும்போது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒருத்தர் வந்து ஆஹ் மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு. கீழே விழுந்ததுல பேச்சு மூச்சு எதுவும் இல்லாம ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் எமர்ஜென்சிக்கு கால் பண்ணி அவருக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி ட்ரிப்ஸ் எல்லாம் ஏத்திட்டு அதுக்கப்புறம் இப்பதான் கூட்டிட்டு வந்திருக்கோம். ஸோ இந்த மாதிரிதான் ஒவ்வொருத்தரோட சுச்சுவேஷன் இருக்கு. யாருமே சாப்பிடல, தண்ணியுமே இல்ல. இதுக்கு என்ன சொல்யூஷனும் அரசாங்கமா பார்த்து ஒரு நல்ல முடிவா எங்களுக்கு சொல்லணும். இது எங்களுடைய கோரிக்கை.
இப்ப நீங்க இப்ப நீங்க சொன்னது போல உணவு அல்லது தங்கு
குறிப்பா ஒண்ணே ஒண்ணு, மக்கள் வந்து ரொம்ப சிரமத்துல இருக்காங்க, மிகப்பெரிய சிரமத்துல இருக்காங்க. உணவு எதுவுமே இல்லாம.
சொல்லுங்க சொல்லுங்க மேடம்.
இல்ல நீங்க சொன்னது போல உணவு ஏற்பாடு செய்யலாம் அல்லது தங்குற இடமாவது நாங்க தமிழகம் திரும்பும் வரைக்கும் ஏற்பாடு செய்யலாம் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வச்சிருக்கிறீங்களே, இதுக்கு அந்த விமான நிலைய அதிகாரிகள் என்ன சொல்றாங்க? அவங்களால முடியலன்னா அந்த அரசை அவர்களாவது தொடர்பு கொண்டார்களா? அது குறித்த தகவல் ஏதாவது உங்கள்கிட்ட தெரிவிச்சிருக்கிறாங்களா?
எந்த ப்ராப்பரான ரெஸ்பான்ஸும் அவங்க கிட்ட இருந்து ஒரு கிரௌட் மேனேஜ்மெண்ட் கிடையாது. மக்கள் வந்து ரொம்ப சிரமத்துல இருக்காங்க. நம்ம யாருக்கிட்ட போயிட்டு கேட்டோம் அப்படின்னா அவங்க வேற ஒருத்தவங்க தான் சொல்றாங்க, அவங்கள போய் கேட்கறாங்க. எங்களுக்கு ஒரு ப்ராப்பரான ரெஸ்பான்ஸ் இல்லை. நிறைய நிறைய பேர் மக்கள் பாத்தீங்கன்னா அவசியம் உட்காரத்துக்கு இடம் இல்லை, ஒரு சாப்பிடறதுக்கு ஒழுங்கான சாப்பாடு இல்லை.
மகேஸ்வரி ஹலோ.
நாங்க அங்க இருந்து அந்த மட்டன் ஏர்போர்ட்ல இருந்து நாங்க இங்க வந்து எங்களுக்கு ப்ராப்பரான டிரான்ஸ்போர்ட் கிடையாது. பஸ் அரேஞ்ச் பண்றேன் நாங்க ஒரே ஒரு பஸ் வந்தது. அதுக்கப்புறம் வேன்ல வந்து நாங்களே மக்களே நாங்களே எல்லாத்தையும் எங்களுடைய லக்கேஜ் எடுத்தோம், நாங்களே லோட் பண்ணோம், திருப்பி அங்கே நாங்களே எடுத்தோம், வெளியில எடுத்தோம். அந்த மாதிரி தான் ரொம்ப சிரமத்துல போய் எடுத்துட்டு வந்தோம். என்னைக்காவது எங்களுக்கு ஃபிளைட் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு மறுபடியும் அந்த ஃபிளைட் கேன்சல் ஆகும். அதனால எங்களுக்கு உடனடியாக நீங்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மிகவும் தாழ்மையோட உங்ககிட்ட கேட்டுக்கிறோம்.
எங்களுக்கு ஏதாவது எங்களுக்கு நாங்க வந்து ஒன்னே ஒண்ணுதான் கேட்கிறோம், தங்குறதுக்கு ஹோட்டலோ அதெல்லாம் வேண்டாம், எங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ் ஃபிளைட் தயவு செஞ்சு ரெடி பண்ணி கொடுங்க.
இன்னைக்கு இன்னைக்கு போ டோட்டல் அவர் நாற்பத்தெட்டு மணி நேரம். இன்னைக்கு நாற்பத்தெட்டு
திருச்சி திருச்சி மதுரை
போர்டிங் பாஸ் போட்டதை இன்னைக்கு கலெக்ட் பண்ணி இன்னைக்கு எங்களை எப்படியாவது அனுப்ப பாருங்க சார்.
திருச்சி நாங்க மட்டும் இல்ல,
நாற்பத்தெட்டு ஹவரா இங்கேயே இருக்கிறோம். சாப்பாடு தண்ணி நாங்க எவ்வளவு வாங்கி சாப்பிடுறது? இங்கேயும் கொடுக்க மாட்டாங்க. பாத்ரூம் லேடிஸ் பாத்ரூம் போறதுக்கு அது இல்ல. நைட்டு ஃபுல்லா வெளியில கீழே பாத்ரூம் கீழே படுத்துக்கிறோம். போர்டிங் பாஸ் போட்டு மேல இமிகிரேஷன் மேல லைன் நைட்டு ஃபுல்லா பாத்ரூம்ல இருக்குது.
சார், இங்க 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 இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை பாத்தீங்கன்னா எல்லாரும் எல்லாருமே நாங்க வந்து இந்த ஏர்போர்ட்ல இருந்து இந்த ஏர்போர்ட் போறோம், நமக்கு வேற எந்த செலவும் இருக்காதுன்னு ஒரு குறிப்பிட்ட அளவு தான் நாங்க பணம் வச்சிருந்தோம்.
தண்ணி இல்லாம போட்டதை அனுப்பி
அதுவும் வந்து இந்தியன் மணி வச்சிருந்தோம், குவைத்து காசு வச்சிருந்தோம். அது ரெண்டுமே இங்க கடையில செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. கார்டு இருக்கிறவங்க கொஞ்சம் தான் இருந்துச்சு, அது இருந்து நாங்க ஷேர் பண்ணி பண்ணோம். இப்ப பாத்தீங்கன்னா காலையில இருந்து யாருமே எதுவுமே சாப்பிடல, தண்ணி கூட இல்ல. சோ இந்த அடிப்படை வசதியாவது செஞ்சு கொடுங்க. இப்படி வயசானவங்க இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, அவங்க எல்லாருமே நான் வீடியோல காமிக்கல, எல்லாம் பின்னாடி உட்கார்ந்து இருக்காங்க, குழந்தைங்க எல்லாமே. சரிங்களா? நீங்க வந்து இதுக்கான சீக்கிரமா ஒரு நல்ல முடிவை எங்களுக்கு சொல்லணும். அது எங்களுக்கு ரொம்ப ஆறுதலா இருக்கணும். ஏன்னா மெயினா எங்களுக்கு தங்குறதுக்கான ஒரு இடத்தையாவது இது பண்ணுங்க.
தங்குறது அனுப்புறது பாருங்க. இன்னைக்கு இன்னைக்கு எப்படியாவது ஊருக்கு அனுப்புறது.
போகிறதுக்கு எங்களுக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க.
மூணு நாள் லீவ்ல வந்தவங்க, ரெண்டு நாள் லீவ்ல வந்தவங்க
ஆனா சென்னையில மழை அப்படின்றீங்க, இங்கேயும் மழைன்றீங்க. எங்களுடைய பாதுகாப்பையும் நீங்க பாருங்க. நீங்க தயவு செஞ்சு பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் எங்களுடைய கோரிக்கோளை வைக்கிறோம். இங்க வந்துட்டு நாங்க எல்லார்கிட்டயும் பேசிட்டோம். நீங்க மேடம் கேட்ட மாதிரி எல்லார்ட்டையும் பேசணும், எந்த பதிலுமே எங்களுக்கு கிடைக்கல. நீங்க வேணும்னா எல்லாருமே சொல்லலாம், பதில் நமக்கு எதுவும் கிடைச்சு.
தமிழ்நாட்டுல எங்கேயாவது வெதர் நல்லா இருக்கிற இடத்துல எங்கேயாவது ஒரு இதுல இறக்கி விடுங்க சார்.
ம் ம்
அதுக்கு ஏதாவது பண்ணுங்க. தமிழ்நாட்டுல எங்க இப்ப ம- காலையில இப்ப பன்னெண்டு மணிக்கு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு மணிக்கு பிளைட் இருக்காங்க மதுரைக்கு.
கவர்மெண்ட்
அதையாவது சரி பண்ண பாருங்க. அதுல எங்களை அனுப்புற மாதிரி
கவர்மெண்ட் கவர்மெண்ட் வீடு.
எல்லா கண்ட்ரிஸ் சொல்லுங்க, நான்
Not only Kuwait, Kuwait Riyadh,
இப்ப இப்ப இங்க இப்ப நீ
ரியாத்ல இருந்து வந்திருக்காங்க.
Kuwait, Dubai.
இப்ப நீங்க இங்க வந்து டிராவல் டீடைல்ஸ் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாடுக்கு வர பிளைட் தான் வந்து எல்லாமே கேன்சலேஷன் அப்படின்னு சொல்லிட்டு மெயினா ஸ்ரீலங்கா பிளைட் தான் வந்து கேன்சல்னு வருதே தவிர அதர் இண்டிகோஸ் மத்த பிளைட் எல்லாமே வந்து நார்மலா போகுது. சோ அந்த பிளைட் போகும்போது வந்து அதுக்கு எந்த வெதர் கண்டிஷன்ஸ் எதுவுமே ப்ராப்ளம் இல்லை அப்படின்றாங்க. சோ எங்களோட சைட்ல இருந்து எல்லாம் சொல்ல வேண்டியது எல்லாம் சொல்லிட்டோம். சோ உங்களோட சைட்ல இருந்து எங்களுக்கு வந்து பெரிய ஆதரவு தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். சோ இது தவிர வேற எப்படி எங்களுக்கு சொல்றதுன்னு தெரியல.
மகேஸ்வரி, உங்களுடைய நிலை புரிகிறது.
அஞ்சு பிளைட்.
பேட் வெதர் அதனால எடுக்க முடியல அப்படிங்கிறாங்க.
மகேஸ்வரி, உங்களுடைய நிலை புரிகிறது. துபாயிலிருந்து இலங்கை வழியாக இந்தியா வர இருந்த முன்னூறு பேர் கொழும்பு விமான நிலையத்தில் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்க நீங்க சொன்னது போல முதியோர் மற்றும் குழந்தைகள் அனைவரும் உணவின்றி தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையை புரிய முடிகிறது. நிச்சயமாக புதிய தலைமுறை இதை ஒளிபரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் தமிழக அரசிடம் இது குறித்து இந்த தகவலை நாங்கள் எடுத்துச் சென்றிருக்கிறோம்.
இலங்கையில் சிக்கியிருப்பவர்களை பாதுகாப்பாக மீட்டு வருவதற்கான நடவடிக்கைகளை தமிழக அரசு நிச்சயம் எடுக்கும். அங்கு மழை நிற்கும் வரையாவது, அதாவது விமான சேவைகளை மீண்டும் தொடங்கும் வரையாவது உங்களுக்கு உணவு மற்றும் தங்குமிடங்களை வழங்குவதற்கான ஏற்பாடுகளை நிச்சயம் தமிழக அரசினுடைய அழுத்தத்தின் பேரில் இலங்கை அரசு செய்யும் என்று எதிர்பார்க்கலாம். புதிய தலைமுறைக்கு இது குறித்து அமைச்சர் நாசர் பிரத்யேகமாக ஒரு தகவலை பகிர்ந்திருக்கிறார். அதாவது இலங்கையில் சிக்கியிருப்பவர்களை பாதுகாப்பாக மீட்டு வருவதற்கான நடவடிக்கைகளை தமிழக அரசு எடுக்கும் என்று அவர் கூறியிருக்கிறார். இலங்கையில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருப்பதால் அங்கிருப்பவர்களை தொடர்பு கொள்ள இயலவில்லை என்கின்ற தகவலையும் அவர் பதிவு செய்திருக்கிறார். இருப்பினும் முயற்சித்து இலங்கையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை எல்லாம் தொடர்பு கொண்டு அங்கு சிக்கியிருப்பவர்களை பாதுகாப்பாக தமிழகத்திற்கு மீட்டு வருவதற்கான நடவடிக்கைகளை தமிழக அரசு எடுக்கும் என்று அமைச்சர் கூறியிருக்கிறார். எனவே நீங்கள் இன்னும் சிறிது நேரம் இந்த துயரத்தை எல்லாம் பொறுத்து கொண்டு காத்திருக்கவும், தமிழக அரசு மிக விரைவில் நடவடிக்கை எடுத்து தங்களை மிக விரைவில் தமிழகத்திற்கு மீட்டு வரும் என்று அமைச்சர் கூறியிருக்கிறார். கூடுதல் விவரங்களை வழங்க செய்தியாளர் வீரகுமார் இணைந்திருக்கிறார். வீரகுமார், இலங்கையில் தமிழர்கள் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்ற அந்த செய்தியை பார்த்தோம். இது குறித்து தமிழக அமைச்சர் நாசரும் விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் அவர்களை மீட்டு வருவதற்காக என்று கூறியிருக்கிறார். கூடுதல் விவரங்கள் என்ன, என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட இருக்கின்றன?
பூங்குழலி, இலங்கை கொழும்பு விமான நிலையத்துல சிக்கி இருக்கக்கூடிய தமிழர்கள் குறித்து புதிய தலைமுறை தான் முதலில் செய்தியை வெளியிட்டது. புதிய தலைமுறை மூலமாக செய்தி வெளியான சில மணி நேரங்களிலேயே தமிழக அரசு சிக்கியுள்ள தமிழர்களை மீட்பதற்கான நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தி இருக்கிறது. இது தொடர்பாக அயலக தமிழர் நலத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஆவடி நாசர் புதிய தலைமுறைக்கு பிரத்யேக தகவல்களை வழங்கியிருக்கிறார். குறிப்பாக இலங்கை கொழும்பு விமான நிலையத்தில் சிக்கியுள்ள தமிழர்களை விரைந்து மீட்க தீவிரமாக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் நம்மிடம் தெரிவித்திருக்கிறார். அதே போல முதலமைச்சரின் கவனத்திற்கு உடனடியாக புதிய தலைமுறையினுடைய செய்திக்கு பிறகு உடனடியாக முதலமைச்சரினுடைய கவனத்திற்கு இந்த செய்தி கொண்டு செல்லப்பட்டு விரைவில் அவர்களை மீட்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் நம்மிடம் தெரிவித்திருக்கிறார். அங்கிருக்கு சிக்கியிருக்கக்கூடிய தமிழர் தமிழர்களை தொடர்பு கொள்ள முடியவில்லை என்று தெரி தெரிவிப்பதாக கூறுகிறார். தொடர்ந்து அவர்களை தொடர்பு கொள்ள முயற்சிப்பதாகவும் அந்த மின்சார வசதி இல்லாத காரணத்தினால லேண்ட்லைனா இருக்கட்டும் அல்லது போனா இருக்கட்டும் எந்த டவருமே அங்க கிடைக்கல அப்படிங்கிற ஒரு கருத்தையும் அமைச்சர் நம்மிடம் தெரிவித்திருக்கிறார். சிக்கி உள்ளவர்கள் மூன்று பேருடைய மொபைல் எண்கள் தமிழக அரசிற்கு இதுவரை கிடைத்திருக்கிறதாம். அந்த மூன்று பேரோட எண்களை வைத்து அவர்களை தொடர்பு கொள்ள முயற்சித்த போது மூன்று பேருமே மொபைல் போனை எடுக்கவில்லை. அவர்களுக்கு network busy, network busy, network error என காட்டுகிறதாகவும்
Network busy, network busy, network error என காட்டுகிறதாகவும் தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து மொபைல் போனுடைய நெட்வொர்க் இலங்கையில டவுனாக இருக்கக்கூடிய காரணத்தினால இலங்கை கொழும்பு விமான நிலையத்தில் சிக்கியிருக்கக்கூடிய தமிழர்களை மீட்பதில் சிறு தொய்வு ஏற்பட்டிருப்பதாகவும் அவர்களை தொடர்பு கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை தற்போது நிலவி வருவதாகவும் அமைச்சர் ஆவடி நாசர் நம்மிடம் தெரிவித்திருக்கிறார். இருப்பினும் இலங்கையினுடைய அரசை தொடர்பு கொண்டு விரைந்து அவர்களுக்கு தேவையான முன்னேற்பாடு பணிகளை உதவிடவும் அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் நம்மிடம் கூறியிருக்கிறார். அதே போல தொடர்ந்து முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. விரைவில் இலங்கையில் சிக்கி இருக்கக்கூடிய தமிழர்கள் அனைவரும் பாதுகாப்பாக தமிழகத்திற்கு மீட்கப்படுவார்கள் எனவும் அமைச்சர் ஆவடி நாசர் தெரிவித்திருக்கிறார். அதே போல இலங்கை அரசு அங்கு சிக்கியிருக்கக்கூடிய தமிழர்களுக்கு இன்று ஒரே ஒரு வேளை உணவு மட்டும் இலங்கை அரசு சார்பில் வழங்கியிருக்கிறார்களாம், வேறு எந்த உதவியும் அவர்களுக்கு செய்யவில்லை எனவும் தெரிவிக்கிறார். எனவே விரைவில் அவர்களை மீட்பதற்கான நடவடிக்கைகள் எடுத்து வரக்கூடிய காரணத்தினால தொடர்ந்து தமிழக அரசு இலங்கை அரசை தொடர்பு கொண்ட வண்ணமே இருக்காங்க. அதே போல அந்த பகுதியில எத்தனை பேர் இருக்காங்க, எவ்வளவு பேர் பாதிச்சிருக்கிறாங்க, அவர்களுடைய தற்போதைய நிலை என்ன என்பதுக்கு எந்தவித தகவலையுமே தொடர்பு கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை நிலவுறதுனால அவர்களை மீட்பதில் சற்று சிக்கல் இருப்பதாகவும், ஆனால் விரைவில் தமிழக அரசு அனைத்து இயந்திரங்களையும் முடுக்குவித்து அவர்களை மீட்பதற்கான நூறு சதவீத பணிகளை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய மேற்பார்வையின் கீழ் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் ஆவடி நாசர் புதிய தலைமுறைக்கு பிரத்யேக தகவல்களாக தெரிவித்திருக்கிறார். இலங்கை விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் தேவையின்றி அச்சப்பட வேண்டாம், தமிழக அரசு இலங்கை தமிழர்களை மீட்பதற்காக தொடர்ந்து தீவிரமாக நடவடிக்கை எடுத்து வருகிறது. எனவே தமிழக அரசு விரைவில் உங்களை கரம் பற்றும் எனவே அமைச்சர் ஆவடி நாசர் நம்மிடம் தெரிவித்திருக்கிறார்.
நிச்சயமாக வீரகுமார், எப்பொழுதுமே பேரிடர் காலங்களில் பாதிக்கப்பட்டவர்களை மீட்பதில் தமிழக அரசோடு புதிய தலைமுறை எப்பொழுதுமே கைகோர்த்து செயல்படுகிறது. பாதிக்கப்பட்டவர்கள் நிச்சயமாக மீட்கப்பட வேண்டும் என்பதற்காக மக்கள் பக்கம் எப்பொழுதுமே நின்று கொண்டிருக்கிறது புதிய தலைமுறை. தற்பொழுது அங்கு இருக்கக்கூடிய மக்களை அரசால் தொடர்பு கொள்ள இயலவில்லை. ஆனால் அவர்கள் புதிய தலைமுறையை தொடர்பு கொண்டிருக்கிறார்கள். பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கும் தமிழக அரசிற்கும் இடையே பாலமாக புதிய தலைமுறை இருந்து இந்த தகவலை தமிழக அரசிற்கு தெரிவித்திருக்கிறது. மிக விரைவிலேயே அங்கிருப்பவர்கள் மீட்கப்படுவார்கள் என்று அதற்கு அமைச்சர் நாசரும் பதிலளித்திருக்கிறார். இந்த நிலையில் அங்கு இருக்கக்கூடியவர்கள் அடுத்த விமானம் வரும் வரை அவர்கள் காலநிலை சரியாகி இந்த புயலெல்லாம் ஓய்ந்த பிறகுதான் விமானங்களினுடைய சேவை தொடங்கும் என்கின்ற பட்சத்தில் அவர்கள் கேட்பது அங்கு இருப்பவர்களுக்கு உணவு மற்றும் தங்குமிடத்தை ஏற்பாடு செய்தால் போதும் என்றுதான் அவர்கள் கேட்கிறார்கள். ஏன்னா குழந்தைகள் இருக்கிறாங்க, முதியவர்கள் இருக்கிறார்கள், தங்களுக்கான பாதுகாப்பு முக்கியம் அப்படிங்கிறதையும் அந்த பெண்மணி பதிவு செய்திருந்தார். இது குறித்து இலங்கை அதிகாரிகளை தமிழக அரசு தொடர்பு செய்து ஏற்பாடுகளை செய்வதற்காக பேசியிருக்கிறதா?
பூங்குழலி, இலங்கை அரசை தொடர்ந்து தமிழ்நாடு அரசு தொடர்பு கொண்டு அங்கு சிக்கி இருக்கக்கூடிய தமிழர்களை மீட்பதற்கான நடவடிக்கைகளை தீவிரமாக எடுத்து வருகிறது. அதில் ஒரு பகுதியாக தான் இன்று காலை ஒருவேளை உணவு இலங்கை அரசு சார்பில் கொழும்பு விமான நிலையத்தில் சிக்கியிருக்கக்கூடிய தமிழர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதனை தொடர்ந்து விமான சேவைகள் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கிறதுனால நம்ம நம்மள்ட்டேருந்து விமானத்தை அனுப்பி அவர்களை மீட்டு வருவதில் ஒரு தொய்வு இருக்கிறது. ஏன்னா கடந்த இரண்டு நாட்களா இந்த டிட்வா புயல் இலங்கையை எவ்வளோ ஒரு நாசமாக்கி இருந்ததுன்னு பார்க்க முடிந்தது.
அங்க இருக்கக்கூடிய தென்னை மரங்களினுடைய பாதி அளவிற்கு பல இடங்கள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருந்தது. பல இடங்கள் நிலச்சரிவை சந்தித்திருந்தது. ஆறு, ஏரி, குளம் போன்ற நீர்நிலைகள்ல வெள்ளப்பெருக்கு எடுத்து ஓடுகிற ஒரு சூழ்நிலையில இதுவரைக்கும் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கலாம் எனவும் அந்த மாநில அரசு சார்பில் தொடர்ந்து தெரிவித்திருக்கிறாங்க. அவர்களாலேயே அவர்களுடைய மக்களை கனெக்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறதுனால இலங்கை கொழும்பு விமான நிலையத்துல மாட்டியிருக்கக்கூடிய தமிழர்களை மீட்பதற்கும் ஒரு சின்ன சிக்கல் இருக்கிறது. இருந்தாலும் தமிழக அரசு தொடர்ந்து இலங்கை அரசை புஷ் பண்ணி வேலைகளை செய்து வரக்கூடிய காரணத்தினால இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்கள் விரைவில் மீட்கப்படுவார்கள். அவர்களுக்கு தேவையான உணவு அனைத்தும் வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா அங்க கை குழந்தைகள், குழந்தைகள், முதியவர்கள் என பலரும் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில தமிழ்நாடு அரசு தொடர்ந்து புதிய தலைமுறையின் வாயிலாக வலியுறுத்தி வரக்கூடிய காரணத்தினால இலங்கை அரசு இதனை பெரிதாக்கி உடனடியாக அவர்களுக்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் விரைவில் வழங்க இருக்கிறது.
நிச்சயமாக அங்கு உணவு, அவர்கள் தங்குமிடம் என்பதையும் தாண்டி அங்கு ஒருவர் பேசிக் கொண்டிருக்கும் போதே மயங்கி விழுந்தார் என்கின்ற செய்தியையும் நம்ம கேட்டோம். இப்ப மருத்துவ உதவிகள் அங்கு செய்யப்படுதா? அந்த விவரம் என்ன வீரகுமார்?
தொடர்ந்து இலங்கை முழுவதுமே வெள்ளக்காடாக மழை பாதிப்புல இருக்கக்கூடிய சூழ்நிலையில மருத்துவ உதவி மற்ற அனைத்து உதவி உதவிகளையுமே அந்த பகுதியில பெறுவது மிகவும் ஒரு சிக்கலான சூழ்நிலையா இருக்கு. நமது பிரதமர் மோடி மட்டுமில்லாம பல வெளிநாட்டு தலைவர்களும் இலங்கைக்கு அனுதாபங்களையும் ஆண்கள் இரங்கல்களையும் தெரிவித்திருந்தார். ஏன்னா ஒரு பெரிய ஒரு ஒரு பேரழிவை இலங்கை தற்போது சந்தித்திருக்கிறது. இந்த டிட்வா புயல் இலங்கையினுடைய தெற்கு பகுதிகளில் நின்று அதி கனமழையை கொடுத்திருக்கக்கூடிய காரணத்தினால அந்த பகுதிகளில் பெரும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. மருத்துவ வசதி என்பது முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இலங்கையில் இருக்கக்கூடிய மக்களுக்கே அவர்களுக்கான உணவு, உறைவிடம் என்பது கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில இவர்களை மீட்பதில் அந்த அரசு ஒரு சுழல ஒரு தயக்கத்துல தான் இருக்கிறதா தெரிவிக்கிறாங்க. இங்க அங்க இருக்கக்கூடிய விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் பேசினதை பார்க்க முடிந்தது. இருந்தாலும் தமிழக அரசு தீவிரப்படுத்தி இருக்கக்கூடிய காரணத்தினால இலங்கை அரசு பொதுமக்கள் இலங்கை கொழும்பு விமான நிலையத்தில் சிக்கியிருக்கக்கூடிய தமிழர்களை மீட்பதில் தீவிரமடைந்து விரைவில் அதற்கான நடவடிக்கையை எடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கை அரசினுடைய உதவியையும் தமிழ்நாடு அரசினுடைய உதவியையும் எதிர்பார்த்து இலங்கை கொழும்பு விமான நிலையத்தில் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தமிழர்கள் சிக்கி தவித்திருக்கிறார்கள்.
நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட தமிழர்கள் இலங்கை விமான நிலையத்தில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான உணவு மற்றும் தங்குமிடத்தை தற்போது ஏற்பாடு செய்தால் பிறகு புயல் ஓய்ந்த பிறகு விமான சேவைகள் எல்லாம் இயக்கப்பட்ட பிறகு அவர்கள் பாதுகாப்பாக தமிழகத்திற்கு மீட்கப்பட்டு வருவார்கள். கனமழை காரணமாக இலங்கையில் தமிழர்கள் சிக்கியிருக்கிறார்கள். விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி வீரகுமார். கூடுதல் தகவல்களுக்கு மீண்டும் தொடர்பு கொள்கிறோம். தமிழக அரசு இதை பார்த்துக் கொண்டிருக்கிறது. அமைச்சர் நாசரும் மிக விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியிருக்கிறார். தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி.